குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஆளும் ஜனநாயக கட்சி வேட்பாளர் கமலா ஹாரிஸை தோற்கடித்து குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்ட் டிரம்ப் அபார வெற்றி பெற்றார். ஜனவரி இருபதாம் தேதி நடக்கும் விழாவில் அவர் அதிபராக பதவியேற்க உள்ளார். இந்நிலையில் டிரம்புக்கு அதிபர் பைடன் அழைப்பு விடுத்திருந்தார். இதை ஏற்றுக்கொண்ட டிரம்ப் வெற்றிக்கு பிறகு முதல் முறையாக வெள்ளை மாளிகைக்குள் நுழைந்தார். பைடனும் டிரம்பும் அதிபரின் ஓவல் அலுவலகத்தில் சந்தித்து பேசினர். அப்போது டிரம்புக்கு பைடன் வாழ்த்து தெரிவித்தார். அமெரிக்க தேர்தல், உலக அரசியல், உக்ரைன், இஸ்ரேல் போர் தொடர்பாக இரண்டு பேரும் விவாதித்தனர். குறிப்பாக உக்ரைன் போர் குறித்து பேசிய பைடன், உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கி வரும் ஆதரவை ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. அமெரிக்காவின் பாதுகாப்பும் அதில் உள்ளது என்றும் டிரம்பிடம் சொன்னார். இஸ்ரேல் போர் குறித்தும் ஈரானின் பதிலடி திட்டம் குறித்தும் அவர்கள் விவாதித்தனர். பைடனின் தோல்வி குறித்து பேசிய டிரம்ப், அரசியல் எப்போதும் கடினமாகவே இருக்கிறது என்றார். டிரம்ப் கருத்தை ஆமோதித்த பைடன், இந்த முறை அமைதியான முறையில் அதிகார மாற்றம் நடக்கும் என்று மீண்டும் உத்தரவாதம் அளித்தார். நானும் சுமூகமான அதிகார மாற்றத்தை தான் விரும்புகிறேன். அதற்கு எங்கள் பக்கத்திலிருந்து எல்லா உதவிகளையும் செய்வோம் என்றும் டிரம்ப் உறுதி கூறினார்.
And the former president and Donald, congratulations.
Thank you very much. Thank you very much.
And uh, looking forward to having, a, like we said, smooth transition. Do everything we can to make sure you're accommodated, what you need. And we're gonna get a chance to talk about some of that today. So welcome, welcome back.
Good. Thank you very much. And uh, thank you very much. And uh, politics is tough, and it's uh, in many cases not a very nice world, but it is a nice world today, and I appreciate very much it, a transition that's so smooth. It'll be as smooth as it can get, and uh, I very much appreciate that, Jim.
You're welcome.
ஆனால் கடந்த இரண்டாயிரத்து இருபதில் அதிபர் தேர்தலில் அதிகார மாற்றம் அமைதியான முறையில் நடக்கவில்லை. அப்போது அதிபராக இருந்த டிரம்ப் தோல்வியடைந்தார். பைடன் வெற்றி பெற்றார். தனது தோல்வியை டிரம்ப் ஏற்கவில்லை. தேர்தலில் மோசடி நடந்ததாக குற்றம் சாட்டினார். அதிபராக தேர்வான பைடனை அதிகார மாற்றம் பற்றி பேச வெள்ளை மாளிகைக்கு அழைக்கவில்லை. வெள்ளை மாளிகையின் பாரம்பரியங்கள் அந்த முறை கைவிடப்பட்டன. பைடன் வெற்றிக்கு எதிராக டிரம்ப் போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்தார். கலவரங்கள் நடந்தன. அதிகார மாற்றம் சுமூகமாக நடக்கவில்லை. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் பைடன் பதவியேற்ற விழாவுக்கு டிரம்ப் செல்லவில்லை. ஆனால் இந்த முறை சுமூகமான முறையில் அதிகார மாற்றம் நடப்பதை பைடன், டிரம்ப் உறுதி செய்துள்ளனர். பழைய சண்டைக்கு பிறகு முதல் முறையாக இப்போதுதான் மீண்டும் வெள்ளை மாளிகைக்குள் அடியெடுத்து வைத்திருக்கிறார் டிரம்ப்.